ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நாம் சுகர் பேஷண்ட்டுங்களுக்கும் வெயிட் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கும் சாதம் எப்படி செஞ்சு சாப்பிட்றதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. இதுக்கு நீங்கள் புழுங்கல் அரிசி எடுத்துக்கோங்க. எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் பழைய அரிசியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வேளை உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் புது அரிசி கூட எடுத்துக்கலாம். பழைய அரிசியாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அவ்வளோதான். மற்றபடி பழைய அரிசி தான் சாப்பிட்ணுன்னு கிடையாது. இப்போ அரிசியை வந்து ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு வேணுமோ சாதம் செய்கிறதுக்கு அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து தினமுமே இந்த சாதம் சாப்பிடலாம். உங்களுக்கு வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்லை தினம் சாப்பிட்றது அந்த மாதிரி எப்படி சாப்பிட்டாலும் ஓகே. லெவல் வந்து கண்ட்ரோலாக இருக்கும். ப்ளஸ் வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகாது. இந்த அரிசியை வந்து சாப்பிட்டிங்கன்னா இந்த மாதிரி சாதம் செஞ்சு ஃபஸ்ட்டு வெறும் கடாயில் எவ்வளோ சாதம் வேணுமோ அந்த அளவுக்கு அரிசியை போட்டு நல்லா வந்து வறுத்துக்கணும். ஜஸ்ட்டு வந்து லைட்டாக வறுத்தா போதும். ரொம்ப வந்து பொரிஞ்சு வர மாதிரிலாம் வறுக்கக்கூடாது. ஜஸ்ட் லைட்டாக வந்து ஒரு 10 செகண்ட் போல் நல்லா வந்து வறுத்து எடுத்துடலாம். இதை நீங்கள் ஒரேடியாக வந்து ஒரு அரை கிலோ அரிசியை வாங்கி ஒரேடியாக வந்து வறுத்துட்டு நல்லா சில்லுனான அப்புறமா ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு வந்து நீங்கள் 2-3 நாளைக்கு சமைக்கிற மாதிரி ஒரேடியாக கூட வறுத்து வச்சுக்கலாம். இது வந்து எங்களோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க டாக்டராக இருக்காங்க. அவங்க தான் வந்து சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி சாப்பிடலாம் சுகர் பேஷண்ட். ஏன்னா ஒரு சிலர் வந்து சாதம் சாப்பிடாம ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எல்லா டைமும் இந்த மாதிரி ரொட்டி இந்த மாதிரி களி எல்லாம் சாப்பிட்டு, அதனால் நான் கேட்டதுக்கு சாதத்தை வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா லெவல் வந்து கண்ட்ரோலாக இருக்கும், ப்ளஸ் வெயிட்டும் போடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை சரின்னு சொல்லிட்டு வீடியோ பண்ணால் நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் சரி நான் ரெடி பண்ணுறேன் இன்றைக்கி வீடியோவில். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு 10 செகண்ட் போல் அரிசியை நல்லா கடாயை ஃபஸ்ட்டு வந்து நல்லா சூடு பண்ணிடுங்க. சூடான அப்புறமா அரிசியை போட்டு ஒரு 10 செகண்ட் வந்து நல்லா வந்து வறுத்துக்கணும். வறுத்துட்டு உடனே வந்து இதை வெளியே எடுத்துடலாம். ஜஸ்ட் லைட்டாக வந்து வறுத்தா போதும். ரொம்ப வந்து பொறி வர மாதிரி இல்லாமல் ரொம்ப கிறிஸ்பியாக ஆகிற மாதிரி அந்த மாதிரிலாம் இல்லை. ஜஸ்ட் வந்து நல்லா வறுத்து ஒரு 10 செகண்டில் இதை இறக்கிடலாம் அடுப்புலேருந்து. அடுப்பு வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருந்திங்கன்னா 10 செகண்ட் போதும். லாஸ்ட்டு சிம்மில் வச்சு வறுக்கிறீங்கன்னா, அடுப்பில் ரொம்ப ஸ்லோவான ஃப்ளேமில் வச்சு வறுக்கிறீங்கன்னா ஒரு 20 செகண்ட் 30 செகண்ட் அந்த மாதிரி வறுத்துக்கோங்க. லைட்டாக வந்து நமக்கு அந்த கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, ப்ளஸ் வந்து பொரிஞ்சும் வரக்கூடாது. ஜஸ்ட் லைட்டாக வந்து ஹீட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா எடுத்து அரிசியை ஒரு கிணத்துல தண்ணி ஊற்றி நல்லா வந்து கழுவணும். ஒரு 2-3 தடவை நம்ம கழுவுனோம்னா இதில் இருக்க அந்த ஸ்ட்ராச் வந்து ஃபுல்லாக வந்து ரிமூவ் ஆகிடும். இப்போ பொதுவாகவே அரிசி வந்து நல்லா கொழ கொழன்னு வேக வச்சோ குக்கரில் வேக வச்சோ வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சாப்பிடாதீங்க. அதோட கூடவே சுகர் பேஷண்ட்டுமே சரிங்க, குக்கரில் செஞ்ச சாதம் வந்து சாப்பிடாதீங்க. இந்த சாதத்தையும் குக்கரில் கண்டிப்பாக செய்யக்கூடாது, பாத்திரத்தில் தான் செய்யணும்.
இதுதான் வந்து ஆயுர்வேதிக் மெத்தட் வந்து நம்ம ரைஸு செய்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. எங்கள் சொந்தக்காரங்களும் ஒருத்தவங்க வந்து சுகர் பேஷண்ட் இருந்தாங்க. நான் அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணேன். அவங்க சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குது, ஒரு 1 மந்த் வரைக்கும் நான் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஓகேவா அந்த கரெக்டாக இருக்காங்கன்னா நம்ம வந்து அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருந்தேன். அவங்க வந்து நான் செக் பண்ண அப்புறமா வந்து நார்மலாக தான் இருக்குது. நம்ம சாதம் ரொட்டியெல்லாம் ரொட்டி வந்து சாப்பிட்ற மாதிரி எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இந்த சாதமும் இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களும் வந்து thanks சொன்னாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு இந்த சாதம் சாப்பிட்றதுனால எனக்கு வந்து சுகர் லெவல் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, கரெக்டாக இருக்குது, நம்ம நார்மலாக எப்படி வச்சுக்கணுமோ அந்த லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் இன்றைக்கி அப்லோட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து கடாயில் சேர்த்துடலாம். நெய் இல்லை சமையல் எண்ணெய், உங்களுக்கு எது பிடிக்குமோ நீங்கள் அதையே சேர்த்துக்கலாம். இதில் எந்த ஆப்ஷனும் கிடையாது, இதுதான் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒரு துண்டு பட்டை, 2 மிளகு, 2 லவங்கம் இதை சேர்த்துட்டு இதில் ஏற்கனவே நம்ம கழுவி வச்சுருக்க இந்த அரிசியை டைரெக்டாக இதில் இப்படி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை இப்போ நல்லா வறுக்கணும். ஃபஸ்ட்டு எப்படி வறுத்தோமோ அதே மெத்தட் தான். ரொம்ப நேரம் அதிகமாக பொரி வர மாதிரியும் இல்லை நல்லா வந்து வறுப்பட்டு வர மாதிரிலாம் கிடையாது. ஜஸ்ட் வந்து நல்லா இப்படி வறுத்துட்டு இப்போ இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கணும். ஜஸ்ட்டு ஒரு 10 செகண்ட் போல் வறுத்துட்டு, ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹை ஃப்ளேமில் 10 செகண்ட், ஸ்லோவான ஃப்ளேமாக இருந்தால் ஒரு 20லேருந்து 30 செகண்ட்ஸ்க்குள்ளே நல்லா வறுத்துட்டு இப்போ வந்து இதில் தண்ணி சேர்க்கணும். எவ்வளோ தண்ணி சேர்க்கணும்னு பாருங்கள். மெயினாக இந்த சாதத்தில் நிறைய தண்ணி சேர்க்கணும். கொஞ்சம் நல்லா சூடு பண்ணி வச்சுருந்த தண்ணி. இப்போ ஒரு அரை கிளாஸ் அரிசி நான் எடுத்திருக்கேன் அப்படின்னா இதுக்கு நம்ம நார்மலாக தண்ணி வைக்கும் போது எவ்வளோ வந்து தண்ணி வைப்போம், ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு வச்சுருப்போம். இல்லைன்னா ஒரு 1.5 கிளாஸ் அந்த மாதிரி வச்சு சாதம் வந்து செஞ்சுருப்போம். ஆனால் இதில் நான் அரை கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்ததுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 கிளாஸ்லேருந்து 4.5 கிளாஸ் வரைக்கும் தண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா அந்த ஸ்டார்ச் வந்து அப்போ தான் ரிமூவ் ஆகுங்க. இதுதான் நம்ம இந்த சாதத்தை செய்கிறதுக்கான மெத்தட். ஒரு அரை கிளாஸ் அரிசிக்கு 4 கிளாஸ் வந்து நான் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா வந்து இந்த சாதம் வெந்து அந்த தண்ணியிலேருந்து ஃபுல்லாக வந்து அந்த ஸ்டார்ச் ரிமூவ் ஆகிடும். ஜஸ்ட் லைட்டாக வந்து சுவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை வேக வைக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த சாதத்தை மூடவே கூடாது, அப்படியே தான் நம்ம வேக வைக்கணுங்க. இப்போ இது நல்லா சூடாகட்டும். தண்ணி நல்லா சூடாகும் போது இதில் இன்னும் ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் மட்டும் நம்ம சேர்க்கணும். பாருங்கள், லைட்டாக வந்து தண்ணி சூடாயிருச்சு. இப்போ ஜஸ்ட் லைட்டாக இவ்வளோ தான், ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். இந்த சீரகத்தை நீங்கள் நெய்யில் ஆட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிளகு சேர்த்தோம் இல்லைங்களா, அப்பயே கூட இந்த சீரகத்தை ஆட் பண்ணலாம். இல்லைன்னா இந்த மாதிரி தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கும் போதும் யூஸ் பண்ணலாம். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா கொதிக்க விடுங்க. எப்போவும் நீங்கள் எப்படி சாதம் வந்து செய்வீங்களோ அதே தான். ஜஸ்ட்டு வந்து நம்ம 2-3 விதம் வந்து இதில் மாற்றிருக்கோம். மற்றபடி எல்லாமே ஒரே இதுதான். பாருங்கள், இப்போ சாதம் வந்து நல்லா வெந்துருச்சு. தண்ணி வந்து நல்லா எக்ஸ்ட்ராவாகவே இருக்குது. இப்போ நான் இந்த சாதத்தை வடித்து கொண்டு வந்துடுறேன்.
இது வந்து நல்லா கடாயில் வந்து நான் அரிசி வறுத்ததுனால அதிலே டேரெக்டாக செஞ்சுட்டேன். நீங்கள் வந்து அரிசியை வறுத்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு தினமும் வந்து குண்டாவில் எப்படி சாப்பாடு செய்வீங்களோ அதே மாதிரி செஞ்சுக்கலாம். ஜஸ்ட்டு வந்து அந்த ஒரு ஸ்பூன் நம்ம இன்க்ரீடியண்ட்டு நெய் வந்து சேர்த்து இதெல்லாம் வறுத்து அப்படியே வந்து தண்ணியை ஊற்றி சாதத்தை நல்லா வெந்த அப்புறமா வடிச்சிருங்க. வடிச்சிட்டு இந்த சாதம் சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த லெவல் கரெக்டான கண்ட்ரோலில் இருக்கும். ஒரு வேளை உங்களுக்கு ஒரு டவுட்டாக இருந்ததுன்னா ஒரு நாள் சாப்பிடுங்க. ஒரு நாள் சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து செக் பண்ணுங்கள். வீட்டில் அந்த செக் பண்ணுறதுக்கான மிஷின் வச்சுருப்பீங்களா, அதை வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து, ஏன்னா சுகர் பேஷண்ட்லாம் மோஸ்ட்லி அவங்க சாப்பிட்டாலும் உடனே வந்து அந்த எஃபெக்ட் வந்து தெரிஞ்சிடும். இப்போ வந்து ஏதாவது ஒரு ஐட்டம் ரொம்ப அதிகமாக கொலஸ்ட்ரால் வந்து இருக்கிற மாதிரி ஏதாவது சாப்பிட்டாங்களாலும் சரி, இல்லை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து ஃபுட்டு வந்து எடுத்துட்டாலும் சரி, உடனே வந்து அவங்களுக்கு அந்த எஃபெக்ட் வந்து தெரிஞ்சிடும். அந்த மாதிரி நீங்கள் இந்த சாதம் சாப்பிட்டாலும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து மறுபடியும் வந்து இன்னும் ஒரு 2 நாள் கழித்து சாப்பிடுங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் ஓகே அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரெகுலராக கூட சாப்பிடலாம். ஏன்னா சாதம் சாப்பிட்ணும் அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப வந்து ஏக்கமாகவே இருக்கும். நோய் இருக்கிறதுனால நம்ம சாப்பாடு கூட சாப்பிட முடியலையே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஒரு வேளை உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி சாதம் சாப்பிட பிடிக்கும்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சாதம்ன்றது எல்லாருக்குமே வந்து விருப்பமாக இருக்கும். வெயிட் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்றவங்க என்ன பண்ணுவாங்க, சாதம் சாப்பிட்டா ரொம்ப வெயிட் போடுறோன்னு சொல்லிட்டு அவங்களும் அவாய்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் ஒரே ஒரு லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. இதே மாதிரி இன்னொரு டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.